கோவமா கத்துறாரு. அப்பா இனிமே இவ பண்ண எல்லா தப்பையும் நான் மறைக்க போறதில்லை, எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னு எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. அப்பா இவ வாயை திறந்தாலே பொய் தான்ப்பா சொல்லுவா, இவ ஒன்றும் பெரிய இடத்துல வேலை செய்யல, இவ ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே இல்லம்மா இல்லம்மா அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழறாங்க. எச்சி வாயை மூடு, நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்றாரு. அப்பா இவ பண்ண துரோகம்லாம் நிறைய இருக்குப்பா, அப்பா கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியனை ஹக் பண்ணிட்டு அழறாரு. தேம்பி தேம்பி அழறாரு. அப்படியே ராஜி, கதிர், அவங்க அம்மா எல்லாருமே பாக்குறாங்க. டேய் சரவணா என்னடா நடந்தது, என்னடா ஆச்சு உனக்கு, ஏன்டா நீ இப்படி அழற, நீ இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லையேடா, ஏன்டா இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பயும் சரவணன் அழுதுகிட்டே இருக்காரு. ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இனிமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்றாங்க. ஏய் பேசாதடி, நீ பேசவே கூடாது, நீ பேசின இதுக்கும் மேலே உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, நீ பண்ண பாவம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, இதுக்கும் மேலே நீ பேசவே கூடாது அப்படின்னு சரவணன் அப்படியே கோவமா தங்கமயில பார்த்து அப்படியே கத்திட்டு இருக்காரு. தங்கமயில் இல்லை மாமா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்பா இவ சொல்றது எல்லாமே பொய்ப்பா, இவ வாயை திறந்தாலே பொய். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அன்னைக்கு உங்க எல்லாருக்கிட்டையுமே நான் ஆதார் கார்டு கேட்டேன், ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாடா நீ ஆதார் கார்டு கேட்ட அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அது எதுக்கு தெரியுமா, இவ என்னை விட 2 வயசு பெரியவாப்பா, ஆனா 2 வயசு சின்ன பொண்ணு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே பாக்குறாங்க கோமதி, பாண்டியன் எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. என்னடா நீ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. இல்லம்மா இல்லம்மா அப்படின்னு தங்கமயில் அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. அங்க நின்றுட்டு அப்படியே பாக்குறாங்க. நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டயுமே ஆதார் கார்டு கேட்டேன்னா அதுக்கும் அப்புறம் இவகிட்டையும் கேட்டேன், இவ அப்படியே என்கிட்ட ஆதார் கார்டு இல்லை தொலைஞ்சிடுச்சு எங்கேயோ இருக்குன்னு மழுப்பிட்டாப்பா. அப்ப நான் என்ன பண்ணேன், நான் கடைக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டு கேட்டேன். நான் தங்கமயில வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிட்டு போறேன், ஆதார் கார்டு கொடுங்கன்னு கேட்டேன். கேட்டு வாங்கி பார்த்தா இவ 2 வயசு பெரியவ, அந்த அளவுக்கு இவ பொய் சொல்லுவாப்பா. அது மட்டும் கிடையாது, நான் வந்து மாசமா இருக்கேன்னு சொல்லி அப்பயும் என்கிட்ட பொய் சொன்னான். நான் கேட்டேன் நீ உண்மையாவா மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்ப கூட நான் நம்பவே இல்லப்பா. ஆனா அவங்க அம்மா அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஆமா தங்கமயில் மாசமா இருக்கான்னு சொல்லிட்டு. அவ இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு என்னென்ன பிளான் போட்டா தெரியுமாப்பா. அன்னைக்கு நான் வீட்டுல கொண்டு போய் அவளை விட்டுட்டு வந்தேன். ஆனா மாசமா இருக்கேன்னு பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டா. இவ வாயை திறந்தாலே பொய் தான்ப்பா, இவள மாதிரி ஒருத்தவங்க கூட யாருமே வாழவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் அப்படியே கோவமா கத்துறாரு. இல்லம்மா இல்லம்மா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஏய் அவன் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே மயக்கமா வர மாதிரி உட்கார்றாங்க. உட்காந்துட்டு அப்படியே அம்மா என்னம்மா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. இன்னும் இருக்குதுமா, இவ பண்ண இது தப்பு நிறைய இருக்கு. இவ அது மட்டும் இல்லை, என்னை விட பெரியவ, அது மட்டும் இல்லை, இவ வந்து 12வது தான் படிச்சிருக்கா, இவ படிக்க கூட இல்லை, எல்லாமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, பொய் சொன்னா ஓகே, ஆனா அதை முன்னாடியே நம்ம கிட்ட சொல்லிட்டு தானே பண்ணணும் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அதை கேட்டோன்னு எல்லாருமே அப்படி பாக்குறாங்க. என்னம்மா இது, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி சண்டை சண்டை சண்டைன்னு சொல்ற. நாங்க இவங்கிட்ட சண்டை போடாத போடாதன்னு சொன்னோம். ஆனா இதான் நடந்ததுன்னு ஒரு வார்த்தை நீ சொன்னியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. இல்ல மாமா, இல்ல மாமா. என்ன இல்ல மாமான்னு சொல்லிட்டு இருக்க? 2 வயசு பெரிய பொண்ணா நீ, உண்மையை சொல்லு அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. ஆமா மாமா. ஆமாவா? அது மட்டும் இல்ல, அப்படியே கோவமா வருது. நீ படிக்கலையா? 12 தான் படிச்சிருக்கியா? நீ ஏமா இவ்வளோ போய் பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாண்டியனுக்கு கோவமா வருது. பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பாக்குறாரு. நீ பண்ணது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்றாரு. இல்ல மாமா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் இவர் கூட சேர்ந்து வாழணும், கண்டிப்பா இவரை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு அழறாங்க அங்க.